திருநெல்வேலி இருநூற்று இருபத்தி நான்காவது மாவட்ட ஆட்சித்தலைவராக மருத்துவர் இரா. சுகுமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த மருத்துவர் கா ப கார்த்திகேயன் மாறுதலை முன்னிட்டு புதிய ஆட்சித்தலைவராக மருத்துவர் இரா. சுகுமார் பொறுப்பேற்றவுடன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அவர் அளித்த பேட்டியில்,
அனைவருக்கும் வணக்கம். தொன்மை, வரலாறு, வீரம், கலை, இலக்கியம் என்று பல்வேறு நிலைகளில் தனித்துவத்துடன் சிறந்து விளங்கும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கியுள்ளார்கள். அதில் குறிப்பாக பொதுமக்களின் குறைகளை இன்முகத்துடன் கேட்டு பணியாற்ற வேண்டும் எனவும், பொதுமக்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்களுக்கும் முதல்வரின் முகவரி மனுக்களுக்கும் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் மனுக்கள் மீதும் சிறப்பு கவனம் செலுத்திட விரைந்து தீர்வு காணும் வகையில் பணியாற்ற வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் மக்களின் அடிப்படை தேவைகளுக்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதோடு அரசின் சிறப்பு திட்டங்களான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், tamil புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தெட்டு திட்டம் போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலன் தொடர்பாக தனி கவனம் செலுத்தப்படும். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாவட்ட நிர்வாகம், காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு துறைகளின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களை ஆய்வு செய்யப்படும். பணிகளில் ஏதேனும் சுணக்கம் இருந்தால் நேரடியாக கள ஆய்வு செய்து மேன்மேலும் அதை செம்மைப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அவை செய்யப்படும். இந்த அனைத்து மக்கள் நலத்திட்டங்களும் கடைசி கடைக்கோடி மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற இந்த மகத்தான பணியில் நமது ஊடக நண்பர்களும் அனைத்து அலுவலர்களும் என்னோடு இணைந்து பணியாற்றுமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அந்த குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க தமிழகத்தின் பெருமை, குறிப்பாக நெல்லை மாவட்டத்தோட பெருமையை காக்கப்படணும். நெல்லை மாவட்டத்தோட பெருமை என்றாலே தாமிரபரணி ஆறு தான். கிட்டத்தட்ட பொதிகை மலையில துவங்கி புன்னக்காயல் வர குறிப்பிட்ட இடங்கள்ல பல இடங்கள்ல திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் சாக்கடை கலந்து போயிருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு collector ட்டையும் சொல்கிறோம். அவங்க நான் இங்கே பாருங்க, நான் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பேன், நான் போகும்போது இந்த ஆறு நல்லா இருக்கும் அப்படிங்காங்க. ஒவ்வொரு collector உங்களோட இது எப்படி இருக்கும்?
இல்லை, நிச்சயமாக அந்த சேலஞ்சஸ் இருக்குது. அனைத்து துறைகளோடும் ஒருங்கிணைத்து ஆல்ரெடி நம்ம மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் அதில் சில வழிமுறைகள் வழங்கியிருக்காங்க. அதையும் நம்ம அரசாங்கத்துடைய வழிமுறைகள் அனைத்தையும் ஃபாலோ பண்ணி
உயர் நீதிமன்ற நீதிபதிகளே கேள்வி எழுப்புனாங்க சார்.
இல்லை அதை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். நாங்கள் கார்ப்பரேஷனோட இணைந்து கண்டிப்பாக நீங்கள் மேம்பட மேம்பாட பார்க்கலாம். கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
முதல்வர் முக்கிய.